நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகாவோட சுயரூபத்தை நம்ம மனோகரனும் நம்ம விஜயும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்துச்சுங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்குது ரேணுகாவுக்கு, கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் கூப்பிட்டுட்டு வரணும், லேட் பண்ணிடாதீங்க, டாக்டர் வந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்கள தான் வந்துட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு. உடனே நம்ம மல்லிக்கு வந்துட்டு விஜய் கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம், இவங்க வேறு ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்களே, இந்த ஒரு தருணத்தில் சொன்னால் என்ன நினச்சிக்க போகிறாரோ அப்படின்னு தாங்க நம்ம மல்லி வந்துட்டு இன்றைக்கி ரேணுகாக்காவுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி வந்துட்டு முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணலை மல்லி, இப்போ எனக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கேங்க. இந்த ஒரு தருணத்தில் தாங்க மாப்பிள்ளை நீங்கள் வந்துட்டு எதுக்கும் பயப்படாதீங்க, நானும் மல்லியும் போகிறோம் கூட்டுட்டு ரேணுகாவை, நீங்கள் வந்துட்டு பத்திரமா ஆஃபீஸ் போங்கன்ற மாதிரி சொல்லிட்டேங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் எதுக்காக திடீர்னு வந்துட்டு கூப்பிட்டாங்கன்னு நம்ம மல்லிக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துடுச்சுங்க. ஏன்னா இவ வந்துட்டு இந்த ரேணுகன்ற பேரில் சுடர் இருக்காளே, அவள் இந்த ஒரு வீட்டிலேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வந்துட்டு இப்போ இந்த ஒரு ரகுக்கு கொடுக்கல. கிட்டத்தட்ட இந்த ஒரு வீட்டில் இவன் மாட்டிக்கிட்டாளா இல்லை யாருக்காச்சும் சந்தேகம் வந்துச்சா அப்படின்னு கண்டுபிடிக்கணும், இந்த ஒரு டாக்குமெண்ட் வந்து எடுத்துட்டாலே அப்புறம் எதுக்கு வந்துட்டு இன்னும் பொறுமையாக இருக்கா அப்படின்னு தாங்க இந்த ரகுக்கு யோசனை. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு என்ன நடந்துட்டு இருக்குது வீட்டில் அப்படின்ற உண்மை வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தாங்க ஸ்பெஷலாக வந்துட்டு மீட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு எப்படியோ ஒரு வேளை சந்தேகம் வந்தது கொஞ்சம் நல்லது தாங்க. ஏன்னா இந்த ரேணுகா வந்துட்டு எப்படியாச்சும் கையுங்காலமாக சிக்க வைக்கணும், இவ வந்துட்டு உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காளா இல்லை பொய் சொல்லிட்டு தான் எல்லாரையும் ஏமாற்றிட்டு இருக்காளான்னு நம்ம கதிரேசனுக்கும் நம்ம மல்லிக்கும் நம்ம அன்னபூர்ணிக்கும் எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடுச்சு. ஆனால் இன்றைக்கி தாங்க நம்ம கதிரேசனுக்கு அந்த ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் போனதும் இந்த ரகு இருந்துக்கிட்டு தனியாக நான் வந்துட்டு இவங்களை வந்துட்டு செக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வந்துட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு கதிரேசன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு டாக்குமெண்ட் வந்துட்டு நீ இன்னும் எடுத்தியா இல்லையா, அதில் என்ன தான் இருக்குது, அதை எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு போயிடலாம்ல, நம்ம வந்த வேலை முடிஞ்சதில்லை, இன்னும் எதுக்கு அந்த ஒரு வீட்டில் நீ இப்படி பொறுமையாக இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சுடரி வந்துட்டு இப்படி ஒரு பதில் சொல்லுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ வந்துட்டு பறக்கிறதுக்கு மட்டும்தான் ஆசைப்படுற, நடக்கிறத வந்துட்டு மறந்துட்ட. நான் வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் விஜயோட மொத்த ப்ராப்பர்ட்டியும் எடுத்துடலான்னு பார்த்துட்டு இருக்கேன், கண்டிப்பாக அது எல்லாமே எடுத்துகிட்டு தான் நான் வருவேன், நீ போகிறதுனா போ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த ரகுவை பார்த்து நம்ம ரேணுகா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இவ்வளோ கேவலமாக வந்துட்டு நடந்துக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு வழியாக இவங்க பேசிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டுட்டாங்க நம்ம கதிரேசன். ச்சே, நம்ம மகளாவை வந்து இவ இப்படி இருக்க மாட்டாளே, இவ வந்துட்டு ஒரு பக்கம் இவங்க எல்லாருமே அடிக்கிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா உண்மையிலே கரெக்டு தான் போல், இவ இவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்கா, கண்டிப்பாக இதை வந்துட்டு இப்படியே விடுறதில்ல, இவ உண்மையிலேயே வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காளா இல்லை உண்மையிலேயே என் மகதான அவ அப்படின்ற சந்தேகமே நம்ம கதிரேசனுக்கு வந்துடுச்சுங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம கதிரேசனோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக இந்த ரேணுகா வந்துட்டு பார்க்க தான் போகிறா. இதுக்கு மேலே வாழ்நாளே வந்துட்டு ஒரு பொய்யை சொல்கிறதுக்கே அப்படி யோசிக்கணுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்களான்னு ஏன் இந்த ஒரு வீட்டில் எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்க, நம்ம விஜயும் சரி நம்ம கதிரேசனும் சரி, உண்மையிலேயே பாவம் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கா அப்படின்னு. ஆனால் இங்கே முழுக்க முழுக்க அது எல்லாமே வந்துட்டு வேஷங்க.
வேஷம் போட்டு இவ வந்துட்டு எல்லாருமே இப்படி பணத்துக்காக ஏமாத்திருக்கா. கண்டிப்பாக இவளோட சூழ்ச்சியை ஒட்டு மொத்தமாக ஆணவத்தை எல்லாத்தையுமே நம்ம விஜய் தாங்க அடக்கணும். நீங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப்.